ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன எல்லோரும் தீபாவளி நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டுருக்கீங்களா? அகைன் ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் happy Deepavali wishes guys. Okay, இது வந்து டே 14 எபிசோட் 15க்கான ரிவ்யூ. ஸோ சேது சாரோடது Sunday episode. Actually Saturday episode பற்றி நான் 2-3 பார்ட்ஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ கண்டென்ட் வைஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரே இதில் பண்ணால் ரொம்ப லாங்காக போகுது அப்படின்றதுனால நான் ஒன்றாவும் பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான கண்டென்ட்டும் தனித்தனியாக பேசியிருக்கேன். ஸோ அதை போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். சரி, ஓகே, சாட்டர்டே எபிசோடை விட சண்டே எபிசோட் கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னென்னு கேட்டால் கொஞ்சம் டேரெக்டாக போனார் பாயிண்ட்டுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி எந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுலையும் ஒரு கிளாரிட்டி இருந்தது. தனித்தனியாக அந்த அவங்கவுங்க என்ன கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி டக்குன்னு பாயிண்ட்டுக்கு வந்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த அந்த விஷயத்துக்கான ஒரு கன்க்ளூஷனையும் டக்குன்னு கொடுத்த மாதிரி இருந்தது, வளர்த்துக்கிட்டே போகாமல். ஸோ கொஞ்சம் டு the point வந்த மாதிரி இருந்தது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அந்த எலிகள் அப்படின்னு சொல்லி அந்த 3 எலிகள் பண்ணது நிஜமாகவே க்யூட்டாக இருந்தது. அது 1 ஹவர்லேயும் வந்திருக்கும், லைவ்ல இன்னுமே நல்லா இருந்தது. ஆக்சுவலி அவங்க ஆல்ரெடி வந்து அது மார்னிங் ஆக்டிவிட்டியில் பண்ண விஷயங்கள் தான். அப்போ அதே வந்து திருப்பி வந்து பண்ணுங்க அந்த 3 எலி அப்படின்னு சொல்லி அது பண்ணும்போது அது அந்த ஸ்பாட் 3 பேருமே பண்ணது வந்து நிஜமாகவே சபரிக்கு இப்படி ஒரு ஃபேஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் ஏன் உள்ளே காட்ட மாட்டேறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு விக்ரம் பற்றி தெரியும், அவர் தான் வந்து அதை சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக வந்து அதை க்ரியேட் பண்ணுறாரு. 3 பேரும் அன்றைக்கி மார்னிங் ஆக்டிவிட்டியில் அப்படி தான் ஆச்சு. அப்புறம் பிரவீன் அவருமே அந்த அந்த ஒரு ஆக்டிங் அப்படின்றதுக்குள்ளே போகும்போது நல்லா பண்ணுறாரு. எஃப்ஜேயுமே அந்த ஸ்கில், அந்த மியூசிக் அந்த வாயில் போடுறதுன்றது நல்லா இருக்கும்போது ஸோ இதெல்லாம் ஏன் கொண்டு வர மாட்டேறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. ஸோ சண்டை சண்டைன்ற மாதிரி பிக் பாஸ் பார்க்கறதுக்குன்னா அந்த ஸ்கில்லை வெளில கொண்டு வரதுக்கான விஷயங்கள் தானே பிக் பாஸ்ஸு, அதை விட்டுட்டு மற்ற எல்லாம் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே வினோத்தையும் திவாகர் சாரையும் வச்சு ஒன்று ஃபன் பண்ணார். அதுக்கப்புறம் இவங்களோடது அந்த 3 எலிகள் அப்படிங்கிற மாதிரி அது நல்லா இருந்தது. அப்புறம் வினோத் சாரோடதும் திவாகர் அண்ணந்தும் வெளில மீம்ஸ் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அப்படி அந்த மெய்யழகன் அப்படின்றது அந்த கான்செப்டில் 2 பேரும் பார்க்கறது அப்படின்னும் போது. ஸோ மற்ற பிக் பாஸ், ஹிந்தி பிக் பாஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பையனும் பேசுறது பார்க்கறது தான் வைரல் ஆகும் அப்படின்னா, நம்ம தமிழ் பிக் பாஸில் தான் இவங்க 2 பேர் பார்க்குறது அந்த காம்போ வந்து வைரல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஜென்ரலாக அந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க வைரல் ஆகிறதுலாம், பட் ஆனால் அது வைரல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே ஆர்கானிக்காக அவங்களோட காம்போ போகுமா இல்லை வைரல் ஆகுதுன்னு தெரிஞ்சோன்னே இதுக்குன்னே ஒரு க்ரியேட் பண்ணி பண்ணுறது அந்தளவுக்கு ஃபன்னாக இருக்குமான்னு தெரில. பட் ஆனால் வைரல் ஆயிருக்குன்றதை அவர் சொல்லிட்டாரு. அதுக்கேற்ற மாதிரி வினோத் சாரும் எழுந்து டக்கு டக்குன்னு ஒரு 4 பாயிண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட்ஸாக பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஆனால் அது ஃபன்னாகவே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கொரட்டை பஞ்சாயத்து சொன்னது, அதுக்கப்புறம் வந்து ஜோசியம் பார்க்க சொன்னது, அதெல்லாம் நைட்டில் லைவில் பார்த்தவங்களுக்கு தெரியும். நிஜமாகவே ஃபன்னாக தான் இருந்தது. அவர் உட்கார வச்சுட்டு ஓம் நமச்சிவாய சொல்ல சொன்னது, இவர் வந்து எத்தனை குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி திவாகர் கேட்டோடனே ஒரு பொண்ணு ஒரு பையனா, அப்போ பொண்ணு தானா அப்படின்னா அப்போ ஏன் பொம்பளை புள்ள வேணாவா அப்படின்னு வினோத் கேட்கவும், அதுக்கப்புறம் இல்லை இல்லை மதுரை மீனாட்சியே நினச்சிக்க வேண்டியது தான், லக்ஷ்மியாக நினச்சிக்க வேண்டியதுதான்னு சொன்னோன்னே, சார் பொண்ணுங்க தானே சார் இது பண்ணுறது பவர் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவோம். அந்த ஆர்குமெண்ட்டில் நல்லா ஃபன்னாக இருக்கும். அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் அவர் சொன்ன மாதிரி அந்த மசாஜ் பண்ணுறேன்னு சொல்லி தலையை பிடிச்சி விடுவார். அதெல்லாம் லைவ்ல பார்க்கும்போது நிஜமாவே ஃபன்னாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் இப்போல்லாம் அவர் பேச வந்தால் அவர் எதாவது சொன்னால் கூட இவர் ஃபன்னாக எடுத்துக்கிறதோ இல்லை இவர் சொன்னால் அவர் ஃபன்னாக எடுத்துக்கிறதோ ஒரு என்ன சொல்கிறது எலியும் பூனையுமா அந்த டாம் அண்ட் ஜெரி சண்டை மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து ஃபன்னாக இருக்குது பார்க்க. அதான் டாம் அண்ட் ஜெரி சண்டை தான், ஆனால் ஃபன்னாக இருக்குது. முதல் மாதிரி முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இல்லாமல் நீயும் கலாய்க்கிற நானும் கலாய்க்கிறேன் ஃபன்னாகவே போயிடலான்ற டோனில் அது நல்லா தான் இருக்குது அவங்க காம்போ அப்படின்னும் போது. ஓகே, இது ஒரு பக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த 3 எலிங்க 3 பேர் பண்ணது, சபரி அது பண்ணதெல்லாம் அரோராவை சொன்னது, அதுக்கப்புறம் வந்து கனியக்காவை சொன்னது, வியானாவோட அந்த க்யூட் வாய்ஸ்லேயே அது எலிக்கிட்ட பேசுனது, இதெல்லாம் நிஜமாவே. அதுக்கப்புறம் திவாகர் வந்து சாப்பிட்றது பற்றி பேசினது நிஜமாவே ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிக்சன்லாம் கூட கானா பாட்டெலாம் பாடுவார் செய்வார் அந்த இதுலலாம். அது அந்த டாஸ்க்குள்ளேயே வந்து அந்த வெஞ்சன்ஸ் எடுக்கிற மாதிரியே பேசி அது அவங்களையுமே பண்ணுற ஜாக்கெல்லாம் பேசுகிற மாதிரியே தான் வரும். ஜாக் பற்றி டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீக்கெண்டில் பாடுறாங்க பாட்டு பாடுறாங்கன்னா கூட இருக்கும். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா நிஜமாவே ஜென்யூனாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்துச்சுன்னா அது 1 ஹவரில் காமிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலி அப்படி ஒரு ஆக்டிவிட்டியை பிக் பாஸே இன்றைக்கி வந்து சொன்னார் லைவ்ல. ஏன்னா கனியக்கா வந்து ஆயிட்டாங்க இல்லைங்களா, கங்கர் அவங்க வந்து கேப்டன் ஆகிட்டதுனால இப்போ இந்த இனிமேலாம் என்னென்ன யார் யார் பண்ணோன்ற மாதிரி இவங்க எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. அதனால பிக் பாஸே ஷெடியூல் போட்டு கொடுத்துட்டாரு. இது எது இப்படி இப்படி பண்ணணும் கனி, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதை பற்றி நம்ம அப்புறமா பேசுவோம். ஸோ வந்து இந்த வாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்க்கலான்னு தோணுது. பிக் பாஸ் அதே சண்டை பஞ்சாயத்து அப்படி இல்லாமல் பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இது ஒரு பக்கம். ஸோ இவங்களது அந்த எலி இது அந்த இது ஸ்கிரிப்டெல்லாம் அதாச்சு. வினோத் திவாகர் அண்ணந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து துஷார் கிட்ட வந்தார். எப்படி இருந்தது கேப்டன்சி, ப்ளஸ் வந்து உங்கள் கேப்டன்ஷிப்பில் யார் யாரெல்லாம் நல்லா பண்ணாங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் நல்லா பண்ணாங்கன்னு கேட்கும்போது கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் எஃப்ஜே, அதுக்கப்புறம் வெசல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அப்சரா நல்லா பண்ணாங்க, ஹவுஸ் க்ளீனிங்கில் பிரவீன் சூப்பராக பண்ணார், அப்புறம் வந்து பாத்ரூம் க்ளீனிங்கில் விக்ரம் பண்ணாருன்னு. ஆக்சுவலாக ஹவுஸ் க்ளீனிங் எல்லாருமே சொல்கிறாங்க, ஹவுஸ் க்ளீனிங் கார்டன் க்ளீனிங் வந்து ரொம்ப கஷ்டம் அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கார்பெட்டு அப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா தொடப்ப வச்சோன்னே டக்குன்னு பெருக்கிற மாதிரிலாம் இருக்குது, அது ஒட்டிக்கும் அந்த முடியெல்லாம். இங்கே யூஎஸ்லேயும் அதுதான், அந்த வேக்யூம்லாம் அதை போடுறதுன்றது ஒன்று இருக்குது. ஆனால் தொடப்ப வச்சு அந்த ஒன்று ஒன்றா அந்த அவங்க உட்காந்து சாப்பிட்ற அந்த மேட்லாம் பார்த்திங்கன்னா அது ஒட்டிக்கும். அது ப்ரஷ் போட்டு போட்டு தான் பண்ணுவாங்க. இது எல்லா சீசன்லேயுமே ஹவுஸ் க்ளீனிங் பண்ணுறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த ஃபுல் அந்த லிவிங் ஏரியா, கிச்சன் ஏரியா எல்லாமே இவங்க நடக்கிற இடம், அந்த சோஃபாவில் உட்கார்றது இடம் எல்லாமே அந்த சின்ன சின்ன ப்ரஷ்ஷுங்க அந்த முடியெல்லாம் போய் சுற்றிக்கும், நடக்கிறது மண் இருக்கும்னா அதை தொடப்பத்தை வச்சு தேய்க்கிறது இல்லை ப்ரஷ் வச்சு பண்ணிகிட்டே பண்ணுறது அப்படின்னு. ஆக்சுவலாக அதில் வேக்யூம் போட வேண்டிய இடம் தான் அந்த மிஷின் வச்சு போடுறது. அதை இவங்க கையிலே பண்ணுறாங்கன்னும் போது நிஜமாக அது டஃப் ஒர்க்கு தான். ஸோ வந்து அது சூப்பராக பண்ண, அதனால தான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஹவுஸ் கிளீனிங் பிரவீன் என்ன சூப்பராக பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்போ நம்ம பாரு எழுந்து அவங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனை சாரி பஞ்சாயத்து, அப்புறம் கிச்சனில் உட்கார வேணாம்னு சொன்னது, கிச்சன் மேடம் மேலே கிச்சன் மேடம் மேலே உட்கார வேணாம், அப்புறம் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னது. இதில் எனக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் என்னென்னா, ஓகே, அவங்க தலை சொன்னால் கேட்டுக்க வேண்டியதானே, எல்லாரும் சொல்கிறாங்கல்ல அப்படின்னும் போது எல்லாரும் சொல்கிறாங்கன்றது ஓகே. எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, அதை அந்த இடத்துல பாரு தவிர எஃப்ஜேஓ கெமியோ இல்லை இந்த சைட்லேருந்து ரம்யாவோ சுபிக்ஷாவோ யாராவது ஃபன்னாக உட்காந்துருந்தா நீங்கள் அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருப்பீங்களா? உங்களுக்கு பாரு உட்காந்தது, உங்களுக்கு உட்காந்தது பிரச்சனையா, பாரு உட்காந்தது பிரச்சனையா அப்படிங்கிறத எனக்கு ஒரு கேள்வி. சரி, அது ஓகே, அவங்க சொன்னோன்னே நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் ஏரியா பக்கமே வரக்கூடாது அவங்க அப்படின்னு சொன்ன ரூல்ஸு, பிக் பாஸ் வீட்டில் யார் வேணால் எங்கே வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த ரூல்ஸு அது மட்டும் இடிக்குது. ஓகே, கிச்சனில் சமைக்கிறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், கிட்ட போயிட்டு இதை இப்படி பண்ண அதை அப்படி பண்ண அப்படின்னு சொன்னால் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ சமைக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இல்லை அவங்க சமைச்சிட்டு இருக்கும்போது இது போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது ஓகே. கிச்சன் ஏரியா பக்கமே வராதிங்க அப்படின்னு சொல்கிறது அது இந்த வாரமாக அந்த ரூல்ஸை போட்டாங்க, கொஞ்சம் டீசெண்டாக போட்டாங்க. மொத்தம் கிச்சனை இவங்க ஆட்சி செய்யணும்னு பார்க்குறாங்க. அதுவும் கனியக்கா கையிலே கேப்டன்ஷிப் வந்தப்பறம் அந்த கேப்டன்சிக்கான பவர் இல்லாமல் இருக்குமா? ஸோ சூப்பர் டீலக்ஸ் பவரா கேப்டன்சி பவரா அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே போயிட்டு தான் இருக்குது. அந்த கோல்டு வாரு வெளில வரும்போது தானாக வெடிக்கும். இப்போதைக்கு அது சட்டிலாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க கேட்டாங்க பாரு, உடனே விஜேஷ் வந்து தலை சொன்னதை கேட்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணுவீங்க, இங்கே பண்ண முடியாது. Okay fine. இப்போ வந்து பாருவா அந்த கேமுக்கு ஏற்ற ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி இவங்க இவங்க தான்ன்றது மாதிரி சொல்லிட்டு இருந்தாலுமே இப்போ இவங்களை இவங்க மாற்றிக்க ட்ரெயின் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால திருப்பி எல்லாரும் கூட மிங்கிளாக பார்க்குறாங்க. ஒரு வகையில் இது அவங்க ரம்யா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். அந்த வீட்டிலே இருந்து இந்த வீட்டுக்கு கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க கன்னிங்காக ஃப்ரெண்டாக இருக்காங்க ரம்யா. இவங்க வந்து நிஜமாகவே கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணி கொஞ்சம் ஸ்மூத்தாக ஒரு ரிலேஷன்ஷிப் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் அது கோஆர்டினேட் பண்ணுவாங்களான்றது தான் கொஸ்டின். இப்போ ஒரு சிலர் கூட இப்போ பழகுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ வியானா கிட்டலாம் இப்போ இன்னைக்கு தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றா பேசுறது செய்கிறது எல்லாம் பண்ணும்போது இருந்தாலுமே உள்ளுக்கு கோல்டாக ஒன்று வச்சுக்கிட்டே பேசுறது இருக்குல்ல, கோல்டு வர மாதிரி, அது திருப்பி திருப்பி பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரம்யாவோ அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் சபரியோ சுபிக்ஷாவோ இல்லை உள்ளுக்கு இருக்குது, ஆனால் வெளிக்கு தெரியல. ஒரு சிலர் ரொம்ப டீசெண்டாக ஓகே அது டாஸ்க் அப்போ பண்ணோம் it's okay அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அது போயிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லார் கூடயும் கொஞ்சம் அந்த சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஆப்வியஸாக பாரு ட்ரை பண்ண தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. போக போக தெரியும். ஆனால் ஏன்னா இதுக்கு மேலே அவங்க திருப்பி திருப்பி எல்லோரும் இரிட்டேட் பண்ணிட்டு ஆனால் எங்கே இருந்தாங்கன்னா அவங்க கேம் ஸ்பாயில் ஆகிடும்ன்றது அவங்களுக்கும் தெரியும். இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கவங்களுக்கு வெளில எப்படி போகுதுன்னு தெரியாதா? ஸோ கொஞ்சம் கேம் ஸ்ட்ராட்டஜியை அவங்களும் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லும்போது கனியாக்கா கிட்ட வந்தார். அதுக்கப்புறம் அந்த சால்ட்டு போட்டது என்னது ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஸ்ட்ராட்டஜின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஏன்ப்பா இதே பாரு வந்து வீக் டேஸில் சொன்னால் ஸ்ட்ராட்டஜின்றீங்க, கிண்டல் பண்ணுறீங்க. அதே வீக்கெண்டில் ஹோஸ்ட்டு முன்னாடி வந்துட்டு ஸ்ட்ராட்டஜின்னு கனியாக்கா சொன்னாங்கன்னா மாஸ்டர் மைண்ட் மாஸ்டர் பிளான் அப்படின்னு கிரெடிட் கொடுக்குறீங்க. இப்போ ஸ்ட்ராட்டஜி பண்ணணுமா வேணாமா, அதுதான் ஆடியன்ஸோட கொஸ்டினாக இருக்குது. நீங்கள் யார் பண்ணுறதை பொறுத்து அது மாஸ்டர் மைண்ட் மாஸ்டர் பிளான்னு சொல்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு தேவையான ஆள் பண்ணும்போது அது அப்படி கிரெடிட்டாக மாறிடுது, இல்லைனா டீமுக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை ஆடியன்ஸுக்கான பெர்ஸ்பெக்டிவ்லேயோ ஏதோ ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலர் ஸ்ட்ராட்டஜியாக பண்ணுறாங்கன்னா அது உங்களுக்கு ஆனால் இங்கே மாறிடுதுன்னு நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கன்னா புரியல. அப்போ ஸ்ட்ராட்டஜி கூட ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா? கேமுன்னு தான் ஸ்ட்ராட்டஜி இருக்க தானே செய்யும். ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு ஆடுறவங்க தானே கேம் ஆட முடியும். அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜி கூட எங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டண்ட்டும் எங்களுக்கு ஃபேவரட்டான விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கிரெடிட் கொடுக்கறது எனக்கு தெரியல. அப்படி பார்த்தா அந்த கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக கனியக்கா ஸ்ட்ராட்டஜின்னு பண்ணாங்கன்னா அப்போ கண்டென்ட் கொடுக்கறதுக்காக சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் அவங்க கண்டென்ட் கொடுக்க எதுவுமே இல்லைங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லலாம், கஷ்டப்பட்டு சமைச்சேன்னு சொல்லலாம், இல்லைனா சாப்பாடு பத்தலை நாங்கள் சாப்பிடாம இருந்து கூட மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டோன்னு சொல்லலாம். இங்கே எடுத்து பேசுறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. அங்கே ஆல்ரெடி பவருங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க கையில் எடுக்கணும் கண்டென்ட்டுன்னு சொல்லும்போது அதை வச்சு தான் அவங்க விளையாடுவாங்கன்னா அதை தான் பார்வம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அதை அடுத்தடுத்து சுபிக்ஷாவும் வேணாவும் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அதில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ரம்யா ஜோ இருக்கிற இடமே தெரில. வீக்கெண்டில் பார்த்துருப்பீங்களா அவங்க ஃபேஸ், ஒவ்வொருத்தரும் அவங்கள வந்து டபுள் ஃபேஸுன்னு சொல்கிறப்பவும் அப்போ வந்து இன்றைக்கான Sunday எபிசோட்லேயுமே எங்கே இடம் ஆள் அட்ரஸே காணோம், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாங்க போல இருக்குது. எப்போ வெளில வந்தாலும் அப்படியே இதுவாக வராங்க, அப்படியே ஒரு ஹை ஜம்ப் அடித்து மற்ற நேரத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. பார்ப்போம் எத்தனை நாளைக்கு இப்படி ஒளிஞ்சிக்கிட்டே விளையாடுறாங்க அப்படின்னு. இது ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோடு சேர்த்து பாரு என்ன சொன்னாங்கன்னா, முக்கியமாக கலையரசன் தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. எஃப்ஜே நல்லா பண்ணார் அப்படின்னு சொல்கிற இடத்துல எஃப்ஜே பண்ணாருன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கலையும் நல்லா சமைப்பார் சார், கலை ஆனால் கிச்சனில் இருந்த இடமே தெரியல அப்படின்னும் போது அப்புறம் தான் கலையை எழுப்புறாங்க. என்ன கலை, நீங்கள் நல்லா சமைப்பீங்க நல்லா பண்ணுவீங்கன்னா என்ன நீங்கள் ஏன் வாய்ஸ் அவுட் பண்ணல உங்களுக்காக அப்படின்னும் போது, இல்லை சார் அங்கே சபரி இருக்கார், எனக்கு கிச்சனுக்கு எனக்கு கொடுத்தா தானே சார் நான் செய்ய முடியும், எப்போ பார் கரண்டிங் கையுமா சபரியே இருப்பார், நான் எதாவது பண்ணி வச்சா கூட அவர் பண்ண மாதிரி காட்டிக்குவார், நான் வந்து அதை ஆல்ரெடி அவர் சொன்ன கம்ப்ளைண்ட்ஸ் அதெல்லாம் வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நான் கை கழுவிட்டு வந்தேனா இதை செஞ்சேனா இது சுத்தமாக இருக்கணான்னு என்ன இது பண்ணிருப்பாரே தவிர எனக்கான அந்த ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டார். இதே சூப்பர் டீலக்ஸ் ஆள் வீட்டாளுங்க ஏதாவது சமைக்க கேட்டாங்கன்னா எனக்கு வந்துட்டு அப்போ தான் என்னால் சமைக்க முடியும், மற்ற நேரத்துலலாம் என்னை வந்து பெருசாக அந்த இதுவை வந்து எனக்கான அந்த விஷயத்தை பண்ண விட மாட்டார் சமையல. அப்படியே நான் பண்ணாலுமே அவர் அந்த கிரெடிட்டை எடுத்துக்குவார். அவ்வளோ நேரம் நின்று சாதம் வச்சு இது பண்ணதெல்லாம் நானாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து நான் பண்ணன்ற மாதிரி அவர் காட்டிக்குவார். அப்படின்னும்போது இல்லை உங்களுக்கான சைடுக்கு நீங்கள் தானே பேசணும், இப்போ பாரு சொல்லலைன்னா அது தெரியாதில்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அது அப்போல்லாம் சபரி ஃபேஸ் வந்து எப்படி இருக்கும் நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து குட்டு வெளிப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சபரி தான் கிச்சன், சபரி தான் கிச்சன், எனக்கு கையில் கரண்டி வச்சுருக்கவங்களாம் சமையல்காரன் ஆகிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கையில் கரண்டி வச்சுருந்தா அவங்க மட்டும்தான் அந்த கிச்சனில் சமைக்கிறாங்கன்னு அர்த்தமா இல்லை எஃபோர்ட் போடுறாங்கன்னு அர்த்தமா? சுற்றி காய்கறி கட் பண்ணுறவங்கலேருந்து இல்லை அதுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்கலேருந்து இல்லைனா வந்து கிளறதுலேருந்து எல்லாத்துக்கும் எல்லாருக்குமான ஒரு பார்ட்டிசிபேஷன் அதில் இருக்கும்ல. ஒருத்தர் மட்டும் அந்த கிரெடிட் எடுக்கிறது நியாயம் ஆகாதில்ல, அதுவும் அவரை டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கிறது நியாயம் ஆகாதில்ல அப்படிங்கிற மாதிரி இப்போ வீக்கெண்டில் வந்துட்டு அதை வந்து கலை சொன்னோடனே ஆல்ரெடி சாட்டர்டே விஷயத்துலையும் கலை ஸ்கோர் பண்ணார், Sunday எபிசோட்லேயும் ஸ்கோர் பண்ணார். இது ஒன்றாச்சு.
ஸோ இந்த இடத்துல வந்து பாரு வந்து அந்த மேடை மேலே உட்காந்தது கூட வந்து பேசாமல் தலை சொல்கிறத கேட்டுட்டு போயிடலாங்கிறத என்னோடய ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு ஒப்பீனியன் தான் சொன்னார், கண்டிப்பாக கேட்கணுன்றது சொல்லலை. அந்த பாயிண்ட் நம்ம நோட் பண்ணோம். ஒப்பீனியன் ஆர் not facts அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒப்பீனியன்றது எல்லா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும் தான். ஏன் கேட்கணும்? நாங்கள் சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்க, எங்களுக்கான ஒரு பவரை நாங்கள் காட்டுறோம். இல்லைனா உட்கார வேணான்னு சொல்கிறது நீங்கள் ஜென்யூனாக சொல்கிறது ஓகே, ஆனால் கார்னர் பண்ணி சொல்கிறது ஓகே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அது உட்கார்றது உட்காரலன்றது கூட ஓகே, ஆனால் அந்த ஏரியாக்கே வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா இது பிக் பாஸ் வீடு, யார் எங்கே வேணால் உட்காரலாம், என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது so opinion are not facts, opinion are என்ன சொல்கிறது, அது ஒப்பீனியன் தான், அது ஃபேக்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதில் என்னென்னா பார்வை விளையாட விட்டு டீம் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ எல்லாத்தையுமே நாங்களே சொல்லிட்டு சார்ட் அவுட் பண்ணால் உங்களுக்காக நீங்கள் மறுபடியும் ஸ்டாண்ட் எடுத்தால் தான் எங்களுக்கு வந்து டிஆர்பி வரும். இப்போ நாங்கள் வந்து பாரு சரின்னு சொல்லிட்டா கேம் சேஞ்ச் ஆகிடும். ஸோ பாரு வந்து ஒரு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம், அதே சமயத்தில் கனியக்காவையும் கொஞ்சம் வந்துட்டு திட்டுற மாதிரி திட்டுவோம், அடிக்கிற மாதிரி அடிப்போம், ஆனால் அவங்களுக்கு வலிக்காது. துஷாரை வந்து கொஞ்சம் வந்து என்னமோ ரூட் மாறி போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட்டு கொடுப்போம். அவர் கேம் அவர் புரிஞ்சுக்கிட்டு ஆடணும். இது அரோராவே அவங்க டைரெக்டாக சொல்லியிருக்கலாம், அரோரா துஷார் அப்படிங்கிற விஷயம். ஆனால் அது பர்சனல்குள்ளே போகணுன்ற மாதிரி ஒரு சீன் போட்டு அதை போகக்கூடாது, அது எங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி வந்து சேனல் ஒரு சீன் போட்டு, இதான் பவர் ஆஃப் the channel போட்டுட்டு துஷாருக்கு மட்டும் ஒரு ஹிண்ட்டு கொடுத்து, ஏன்பா நீ எதுக்கு வந்தியோ அதை யோசிச்சு பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி இன்டெரக்டாக சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு அது புரியுதான்னு தெரில, இன்னமும் அரோரா பின்னாடி தான் அவன் சுற்றிட்டு இருக்கான். அவன் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இப்போ இன்றைக்கி கூட லைவ்ல இந்த கிடச்ச ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் எப்படி விடுவேன் அப்படின்னு. ஏன்னா அரோராக்கும் கமருதீனுக்கும், ஏன்னா ஃபஸ்ட் வீக்கில் ஒரு லவ் கண்டென்ட் மாதிரி ரெண்டு பேர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அரோரா வந்து இந்த கேப்டன்ஷிப் போனவுடனே வந்து துஷாரை வந்துட்டு நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துக்கலாம், வேறு எதுவும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸாக மட்டும் இருந்துக்கலாம், ஆனால் ஃப்ரெண்ட்ஸாக எப்பயும் போல் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணாங்க. அதுக்கு கூட அதுக்கு ஃபீல் கேப்டன்ஷிப் போனது கூட அந்த பையன் ஃபீல் பண்ணல. இதுக்கு கொஞ்சம் 2 நாளாக கொஞ்சம் டல்லாக இருந்தான். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க கமருதீன் கூட கொஞ்சம் க்ளோஸாக இருந்தாங்க. இப்போ கமருதீனுக்கும் பாருவும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணும்போது இங்கே அரோரா வந்து டிசப்பாயிண்ட் ஆகுறாங்க. இப்போ திருப்பி துஷார் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேசு பண்ண அப்படின்னு இவங்க சொல்கிறதும் அரோரா இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாருமே தீபாவளி மூடில் இருந்தாலும் அரோரா கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. ஆக்சுவலாக கமருதீனோட ட்ரெஸ் எல்லாம் கூட அவங்க வந்து அவங்க கமருதீன் அந்த கேப்டன்சி டாஸ்கில் இருக்கும்போது துவச்சி போட்டாங்க, அது காமிச்சாங்க. 1 ஹவரில் வந்துச்சான்னு நான் தெரில, நான் லைவ்ல பார்த்தேன். ஸோ வந்துட்டு அவர் அந்த அப்போ தான் அந்த ரம்யா ஜோ வந்து குத்திட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு அது குத்திட்டு போயிடுவாங்க கமருதீன். அப்போ தான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது ஆதிரியை வந்து குத்திடுவாங்கன்னும் போது ஃபஸ்ட் ரம்யா ஜோ குத்தும் போது அப்போவே உட்காந்துருப்பார் சோஃபாலுமே. இவர் துணி ஏதோ ஊற வச்சிருப்பாரு, அது வந்து ரொம்ப நேரம் ஊறினா அது வேஸ்ட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி போய் தோச்சு போடுறதுக்கு இது இப்படி தோச்சிரு அப்படி தோச்சிருன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு, அவங்க செஞ்சுட்டு வருவாங்க. ஸோ ஜெயிலில் வந்து அரோராவும் ஆதிரையும் இருக்கும்போது கூட அரோரா சொல்லுவாங்க, அவன் துணியெல்லாம் தோச்சி போட்டேன்னும் போது ஆதிரை சொல்லுவாங்க, நீ எதுக்கு அதெல்லாம் பண்ண செஞ்சேன்னு. ஏன்னா ஆதிரைக்கும் கமருதீனுக்கும் உள்ள ஆல்ரெடி ஒன்று இருக்குது, அவங்க வெளியே ஃப்ரெண்ட்ஷிப்பு வெளியே அந்த ஒரு இது இருந்திருக்கு எக்ஸ் அப்படின்னும் போது அதுவும் வந்து இப்போ இன்றைக்கி எபிசோடில் வரும்போது விஜய் சார் எபிசோடில் அப்போ வெளி விஷயங்களை உள்ளே பேச வேணாம்னு சொன்னோம்னும் போது அங்கே கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்கள் ஆதிரியை எழுப்பியும் சொல்லியிருக்கலாம், அரோராவை எழுப்பியும் சொல்லியிருக்கலாம், ஏன் கமருதீனை மட்டும் அடி அடின்னு அடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வெளி விஷயங்களை உள்ளே பேசக்கூடாதுன்றது அரோரா விஷயத்தையும் பேசக்கூடாது. இதை இன்டெரக்டாக ரம்யா ஜோவும் அன்றைக்கி சண்டையில் சொல்லியிருப்பாங்க, நீ வந்து உன்ன மாதிரி என்ன நினைக்காத, நான் கூட்டு குடும்பம் தேடி வந்தேன் அப்படின்னும் போது நீங்களும் ஸ்டேஜ் டான்ஸரு, ஐ மீன் நீங்களும் இந்த டான்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க, அரோரா அவங்களுக்கான ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இதில் யார் சரி தப்புன்றதை அந்த ரேஷியோவில் தான் வைக்கணுமே தவிர அவங்கவுங்களுக்கான ஃபீல்டில் அவங்கவுங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே வெளியில் அவுட் ஆஃப் the கேமுன்னும் போது நீங்கள் அதை உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னா ரம்யா ஜோவும் அன்றைக்கி இன்டெரக்டாக அதை கொண்டு வந்தாங்க. ரம்யா ஜோ இன்னொரு இடத்துல லைவ்ல நைட்லேயுமே இதை பேசினாங்க. யார்கிட்டனா பாரு கிட்டையான்னு தெரில, அங்கே பாரு இல்லை, மோஸ்ட்லி வியானா சுபிக்ஷா இருந்தாங்க, வினோத் இருந்தாருன்னு நினைக்கிறேன். யார் இந்த வாரம், அதாவது இந்த எலிமினேஷனுக்கு முன்னாலே அப்சரா போகிறதுக்கு முன்னாலே வந்து மக்கள் தான் நிஜமாக ஓட்டு போடுறாங்களா, மக்கள் தான் நிஜமாக ஓட்டு போடுறாங்களான்னு ரம்யா கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறா? ஆமாம் அப்படின்னு சுபிக்ஷாலாம் சொல்லும்போது அப்படி மக்கள் ஓட்டு போட்டால் அரோராலாம் வெளில போக மாட்டாங்கன்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. ஏன்னா வெளியில் வந்து இருக்கும் அவங்களுக்கான ஃபேன்ஸ், அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு விஷயம் வெளில போகுது இல்லைங்களா. ஸோ அதை சொல்கிறாங்கன்னும் போது அப்போ அது வெளியும் விஷயங்களை உள்ளே கொண்டு வரா மாதிரி தானே. நீங்கள் கமருதீன் அதே மாதிரி அரோராவும் ஆதிரையும் பேசுனது கூட நாங்கள் ஒன்றும் இதுவாக பேசலை, ஏதோ ஒரு ஓரமாக தான் பேசணும், மைக் முன்னாடி வந்து பேசலைன்னா எங்கள் அங்கே எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, நீங்கள் என்ன பேசினாலும் கேட்கும். ஒரு வேளை உங்கள் மைக்கை சரியாக போடலன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கேட்காதே தவிர, ஆனால் கேமராவில் பதிவேடும் அவங்களுக்கு தெரியும். மேபி டீம் அதை வெளியில் போடுறாங்க இல்லை, ஆனால் டீமுக்கு அது ரீச் ஆகிடும் அந்த கண்டென்ட் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையனுக்கு ஒரு விஷயம் இருக்கும்ல, இதில் யார் சரி தப்புன்றதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் வெளி விஷயங்களை பேச வேணாம்னா பேச வேணாம் தானே. இவங்க பேசுனாங்க, அதை அவர் கேட்டார், அதை பேச வேணாம்னு சொன்னப்பறம் அது இன்னும் ஆர்கியூமெண்ட் ஆச்சு. அப்போ நான் சொல்லட்டுமான்னு இவர் திருப்பி கேட்டார். நீயா நானான்ற போட்டிக்கு நடுவில் திருப்பி விஜய் சொல்ல வந்து பேச வேணாம்னு சொல்லி உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது, சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்தது வந்து அந்த இடத்துல எல்லாருக்குமே கொடுத்துருக்கலாம். நைட்டில் ரம்யா ஜோ இன்னைக்கு வந்து அதை இன்டெரக்டாக வந்து பிக் பாஸ் சொன்னார், மைக் போடுற விஷயம். நைட்டில் நிறைய பேர் மைக் கழட்டி வச்சுட்டு பண்ணுறாங்க கனி, அதையும் நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும் ஆஸ் அ கேப்டனா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நான் தான் சொன்னேன், இந்த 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 சீசனை பொறுத்த வரைக்கும் யாருமே தானாகவே புரிஞ்சுக்கிட்டு ஆடுற மாதிரி தெரிலங்க. பிக் பாஸே வந்து தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளுற மாதிரி தான் போகுது இந்த சீசனே. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மைக் போடுறதுல ஆரம்பித்து நைட்டில் மைக் கழட்டி வச்சுட்டு பேசக்கூடாதுன்றது வரைக்கும், இல்லை மைக் போடலன்னா பனிஷ்மெண்ட் கொடுங்கன்ற வரைக்கும் இன்சிஸ்ட் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கான ஸ்கில்லை காட்ட தான் இங்கே வந்திருக்கீங்க, யார் யாருக்கு என்ன ஸ்கில் இருக்கோ அதை காட்டுங்கன்னு சொல்கிற வரைக்கும் ABCD எல்லாம் வந்து பிக் பாஸ் தான் எடுக்கவே செய்கிறாரு இந்த சீசனில். இந்த சீசன் அவ்வளோ புத்திசாலி கண்டஸ்டன்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் கைஸ். Thank you.